நினைவோ ஒரு பறவை விரிக்கும் அதன் சிறகை, பறக்கும் அது கலக்கும் தன் உறவை. நினைவோ ஒரு பறவை.
ம் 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 ம்.
ரோஜாக்களில் பன்னீர் துளி வடிகின்றதேன், அது என்ன தேன்? அதற்காகத்தான் அலை பாய்கிறேன்.
பாஸ் எங்கே போகணும் பாஸ்?
வெല്ലിങ്ടൺ സാറേ.
அதேங்க சுந்தரபுரம் தாண்டியா இல்லை முன்னாடியா?
இல்லை இல்லை, ஊட்டிக்கு முன்னாடி குன்னூரில் எடுத்திருக்கிறேன் வெല്ലിങ്ടൺ.
ஊட்டியா?
சார் டயர் பஞ்சராகி போயில்லை சாரே. இதா பேக் வீலா சாரே?
ஆமாம், பேக் வீல் தான் பஞ்சர் ஆயிருச்சு.
சரி சார், ஓகே சார். நான் പറഞ്ഞ இடத்துக்கு எப்படி சார் போகிறது?
எங்க?
வெല്ലിങ്ടൺ.
இங்கே தானே ஊட்டி. அப்படியே நேரம் நடந்து போங்க, நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்கு.
ஓகே சார், அப்படியே நான் மெல்ல போகிறேன் சார்.
பொள்ளாச்சியில் நின்றுட்டு ஊட்டி போகிற லிஃப்ட் கேட்குறான் பாரு இவன், என்ன ஜென்மம்.
அம்மா
ஹலோ பாஸ், பாஸ் பாஸ் என்னாச்சுங்க பாஸ்? பாஸ்
இல்லை, ഇന്നലെ രാത്രി തൊട്ട് ഒന്നും കഴിച്ചില്ല സാറേ. അതിനെ വണ്ടി തട്ടിയ ഉടനെ മയങ്ങിപ്പോയത്.
ஓ ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே ஆ பாஸ் அங்கே ஒரு பேக்கரி இருக்கு, வாங்க ஃபஸ்ட்டு போய் ஏதாவது சாப்பிடுவோம் வாங்க. எந்திரிங்க பாஸ்.
എനിക്കാൻ പറ്റില്ല സാർ.
மெதுவா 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 மெதுவா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, மெதுவா மெதுவா மெதுவா.
അമ്മേ അമ്മേ.
ஆ வாங்க வாங்க, ஒன்றும் இல்லை வாங்க. டீ அண்ணா, அண்ணா ஒரு டீண்ணா. அண்ணா வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களா? பன்னு பன்னு ஏதாவது சொல்லட்டுமா? அண்ணா ஒரு பன்னு பன்னு கொடுத்துருங்க. சாப்பிடுங்க பாஸ், பாஸ் சாப்பிடுங்க. பொள்ளாச்சிலிருந்து ஊட்டிக்கு காலைல நாலு மணிக்கு நடந்தே போறீங்கிறீங்க, அப்படி என்ன அங்கே முக்கியமான வேலை? ஏன் பாஸ்?
நான் ராமேஸ்வரத்துலேருந்தானே வருனது. நாங்கள் வீட்டில் மொத்தம் நாலு பேர். நான், അച്ഛൻ, അമ്മ, എൻ്റെ അനിയത്തി. അനിയത്തിക്ക് എൻ്റെ അനിയത്തിക്ക് കോളേജിൽ ഡോക്ടർ പഠിക്കണമെന്ന് ரொம்ப ஆசை. ஆனாலும் நாங்கள் எந்தெந்தோ செய்து கஷ்டப்பட்டு படிக்காம வச்சு படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ദിവസം காலேஜிலிருந்து ஒரு ஃபோன் கால். அது നിങ്ങളുടെ പെണ്ണ് മിസ്സിങ്, யாரையோ லவ் செய்து எവിടെயோ ஓடிപ്പോയിന്ന്. ആ ഫോൺ கால் എന്നെ ഈ സ്ഥലത്തിന് കൊണ്ടു ചേർത്തു ഞാൻ കുറച്ചുകൂടി വിചാരിച്ചില്ല. കോളേജിലിരുന്ന് ഉங்கள் பொண்ணு ஓடிப்போச்சுன்னு சொன்னதும் எங்கள் அப்பா நெஞ்சை பிடிச்சிட்டு சுருண்டார். அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். போகிற வழியிலேயே உயிர் போயின்னு சொன்னாங்க. അവിടെ ഇവിടെന്ന് പറഞ്ഞ് മൂന്ന് മാസം കഴിഞ്ഞു. അനിയത്തി പற்றிയും അച്ഛനെ പற்றிയും വിചാരിച്ച് വിചാരിച്ച് അമ്മയും ഇറந்து போச்சு.
இப்போ தான் அனியத்தி ஊட்டியில் வெல்லிங்டனில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். பார்க்கலான்னு வரும்போது தான் பர்ஸும் ஃபோனும் மிஸ் செய்து. உங்களால் பற்றியது எந்தைங்களும் தந்தீங்க. நான் ஊர் போக ஹெல்ப்பாக இருக்கும்.
எவ்வளோ தேவைப்படும்?
ஏதோ ஏதோ உங்களால் முடிஞ்சது. நான் ஊர் போக ஹெல்ப்பாக இருக்கும்.
ஒரே நிமிஷம்
ம்
உட்காருங்க உட்காருங்க. இந்தாங்க pass.
Thank you சாரே.
பரவ பாஸ். பஸ் வேறு ஏதாவது?
இது மதி சாரே, நான் ஊர் போய்க்கொள்ளலாம்.
சரி ஓகே பாஸ், பார்த்து போங்க.
என்ன ப்ரோ பஞ்சர் போட்டுடலாமா? போ, அந்த வண்டி நல்ல லோடு போ. ப்ரோ ஸ்டண்ட்டு ஸ்டண்ட் ஏத்து ப்ரோ வண்டியை. வா ப்ரோ இப்படி எனக்குனே வருவாங்க ப்ரோ. அந்த ஸ்க்ரூ டிரைவர் எடு. இல்லை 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 வேணாம் விடு வேணாம் விடு, இங்கே இருக்கு.
இவனை எங்கேயோ பார்த்துருக்கோமே. இவன் ஆள் ம் எங்கே?
இங்கே யோசிடா யோசி. இங்கே நேற்று நைட்டு இவன்
ப்ரோ இங்கே வா ப்ரோ. அவன் முன்னாடி வந்து அந்த பேக் பிரேக் கொஞ்சம் தூக்கி போடு ப்ரோ. என்ன ப்ரோ நீ வேலையே செய்ய மாட்டேற, ஒன்றும்
இதோ வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டேன் வந்துட்டேன் ப்ரோ. எங்கே இருக்குங்க ப்ரோ உங்கள் கடை?
கடையெல்லாம் இல்லை ப்ரோ, பக்கத்தில் இருக்கிற பங்க்கில் தான் ப்ரோ நமக்கு ஜாபே.
ஓ, நான் பஞ்சர் போட சொல்லி யாரையும் வர சொல்லலையே. நீங்கள் எப்படி ப்ரோ வந்ததும் கரெக்டாக பஞ்சர் போடவான்னு கேட்டீங்க? அது எப்படிடா என் வண்டி பஞ்சர்னு உனக்கு தெரியும்? அது கரெக்டாக இந்த இடத்துக்கு கரெக்டாக வந்திருக்க.
பேசிக்கலாம் ப்ரோ. ப்ரோ இரு ப்ரோ, இரு ப்ரோ, ஒரே நிமிஷம் ப்ரோ. ப்ரோ ப்ரோ நான் சொல்லிடுறேன் ப்ரோ, எல்லாத்தையும் சொல்லிடுறேன் ப்ரோ. ப்ரோ அவன் யாரெல்லாம் எனக்கு தெரியாது ப்ரோ. திடீர்னு கால் பண்ணுவான், கஸ்டமர் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவன் அனுப்புகிற லொக்கேஷனுக்கு நான் போயிடுவேன். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அவன் லிஃப்ட் கேட்டு வண்டியில் ஏறும்போது டயர் கடையில் கட்டையை போட்டு தான் ப்ரோ ஏறுவான். நான் அது வரைக்கும் உங்களை பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே தான் ப்ரோ இருப்பேன். அப்புறம் என்ன ஆகும்னா, வண்டி கொஞ்சம் தூரம் முன்னாடி போனதுக்கப்புறம் பஞ்சர் ஆயிரும் ப்ரோ. பஞ்சர் ஆனதுக்கப்புறம் அவன் இறங்கி முன்னாடி நடந்து வருவான் ப்ரோ. அவன் சொன்ன மாதிரி அவனை வந்து நான் பின்னாடி இடித்து தள்ளி விட்டு நான் போய் ஒரு இடத்துல வெயிட் பண்ணுவேன் ப்ரோ. அதுக்கப்புறம் என்ன ஆகுது எனக்கு தெரியாது ப்ரோ.
இது மதி சாரே, நான் ஊர் போய்க்கொள்ளலாம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு அவனாக வருவான் ப்ரோ. அவன் வந்ததுக்கப்புறம் அவனை பிக்கப் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் இறக்கிட்டு காசு கொடுத்துட்டு அவன் ஒரு சைடு போயிடுவான் ப்ரோ. நான் அப்படியே கிளம்பி வந்துடுவேன் ப்ரோ. எனக்கு அவனை பற்றி அவ்வளோதான் ப்ரோ தெரியும், வேறு எதுவும் தெரியாது ப்ரோ.
அப்புறம் எதுக்குடா திரும்ப வந்த?
ப்ரோ இல்லை ப்ரோ, நான் தான் அடித்ததை விட எக்ஸ்ட்ரா மேலே பஞ்சர் போட்டால் காசு கிடைக்கும்னு ஒரு ஆசையில் வந்து மாட்டிக்கிட்டேன் ப்ரோ. ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ, விட்டுரு bro, please bro, please bro. Bro
யார்?
சார் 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 எனக்கு ஒன்றும் தெரியாது சார். நான் ஒன்றும் பண்ணல சார். எனக்கு ஒன்றும் தெரியாது சார்.
டேய், நீ ஊமை தானடா?
ஆமாம் சார்.
அப்போ பேசுகிற?
பேசுவோம் சார்.
ஏய், யாருடா நீங்களா? ஆ?
அந்த கண்ணாடி போட்ட அண்ணா தான் சார் ரோட்டில் நின்று லிஃப்ட் கேட்க சொல்லுவாங்க. நானும் ஊமை மாதிரி நடித்து வரவங்க பாவியா இல்லையான்னு பார்த்து சொன்னால் காசு கொடுப்பாங்க சார். அவ்வளோதான் சார் எனக்கு தெரியும்.
அட போங்கடா.
ஹலோ
சொல்கிறா தம்பி, இந்த கஸ்டமர் எந்த மாதிரி டைப்பு?
அண்ணே, கஸ்டமரு கொஞ்சம் சென்டிமெண்ட் டைப் தான். நமக்கு ஏற்ற கஸ்டமர் தான். டெஸ்ட்டில் பாஸ் ஆயிடுச்சு, பார்த்து பண்ணி விடுங்க.
ம், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்சமயம் கஸ்டமரை கவனிக்க உள்ளார். தயவு செய்து மலையாளத்திற்கு எண் நான்கை அழுத்தவும். டிங் டாங். ஒன்றும் இல்லை மேலாளரே, நல்லா யோசிச்சு பார்த்தேன், இது செட் ஆகுமா ஆகாதான்னு தெரியல. நம்ம ஏன் காசை ஏமாற்றணும்? என்ன காரணம்?
காசு ஏமாத்துறதுக்கு காரணம் எதுக்கு? காசு தான் காரணம்.